இந்த வருடத்தில் மக்களால் பெரிதாக விளையாடப்பட்ட கேம்களில் PUBG முக்கிய இடத்தை பிடிக்கும். வெளியான கொஞ்ச மாதங்களிலேயே பெரும் ஹிட் அடித்தது இந்த கேம். ஆனால் விளையாடுபவர்கள் கூட கூட ஏமாற்ற வேலைகளில் ஈடுபடுபவர்களின் எண்ணிக்கையும் கூடிக்கொண்டே வந்தது. இதை போன்று சீட்ஸ் பயன்படுத்துபவர்களை தடுத்து நிறுத்த ஏற்கனவே ஒரு ஆன்டி சீட் டிரைவ் ஒன்றை ரெடி செய்தது இந்த கேமின் வடிவமைப்பு குழு. இருப்பினும் மற்றும் சில தொழில்நுட்ப ஓட்டைகளை பயன்படுத்தி சிலர் ஏமாற்றிக் கொண்டுதான் இருந்தனர். இதனால் இன்னும் ஒரு மேம்பட்ட ஆன்டி சீட் டிரைவ் ஒன்றை சமீபத்தில் செயல்படுத்தியது. இது பிரபல ரேடார் ஹேக் சீட் முறையை கண்டறிய வல்லது. இதை வைத்து இதை பயன்படுத்துபவர்கள் யார் என கண்டு அவர்களை தடை செய்ய முடியும். இதுவரை 30,000க்கும் மேற்பட்ட கணக்குகள் இப்படி தடை செய்யப்பட்டுள்ளது. இதில் உலக அளவில் பிரபலமான சில வீரர்களும் அடங்குவர் என்பது குறிப்பிடத்தக்கது. PUBG கேமில் 100 வீரர்களை ஒரு மேப்பில் இறக்கி ஆட விடுவர். சாதாரணமாக கேமில் இருக்கும் மேப்பில் அந்த உலகம் எப்படி இருக்கிறது, எதிரிகள் எங்கே இருக்கிறார்கள் என்பது போன்ற தகவல்கள் தெரியும். இந்த ரேடார் ஹேக் மூலம் மற்ற வீரர்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும். மேலும் அவர்கள் இருக்கும் இடம் போன்றவற்றை இன்னொரு ஸ்மார்ட் போனிலோ அல்லது இரண்டாவது டிஸ்பிளே ஒன்றிலும் பார்த்து கொண்டு எளிதாக ஆட உதவும் இது. இப்போது வந்துள்ள ஆன்டி சீட் இன்னும் மொபைல் வெர்ஷனுக்கு வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் மொபைலில் ஆடுபவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம மீச மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.